Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம நாகர்கோவில் அடுத்து வேதநகர் என்ன பார்க்கிங்களா? வேதநகர் ஜங்ஷன்லேருந்து பரிது கார்டன் பகுதி அந்த மெயின் ரோட்டில் ஒரு அழகான அப்ரூவல் வீட்டுமனை 3 சென்ட். என்ன பார்க்கிங்களா? இந்த 3 சென்ட் ரெண்டு பக்க பாத வசதியோடு மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்கு. என்ன பாருங்கள், இந்த இடம்தான் நல்ல ஃப்ரண்டேஜோடு ரெண்டு பக்க பாத வசதியோடு வந்திருக்கு. இந்த இடத்துக்கு செல்லர் அறிவிச்சிருக்க ரேட்டு ஒரு சென்ட்டுக்கு 17 லட்ச ரூபா கேட்காங்க. யாரா இந்த இடம் பார்க்கணும், இடம் பற்றின டீட்டெயில்ஸ் வேணால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இடத்த கூட்டிகிட்டு போவாங்க, டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, கொஞ்சம் கம்மி பண்ணி பேசி முடித்து வாங்கி தரனாலும் வாங்கி தருவாங்க. இதுவரை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் இதை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் இதே மாதிரி குறைஞ்ச ரேட்டில் உள்ள இடங்கள், நல்ல இடங்கள் வீடியோ போடுறது உங்களுக்கு ஃபோன் நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டுருக்கு. இது வந்து உங்களுக்கு பலன் உள்ளதாட்டு இருக்கும். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you.